அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாட்டில் போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கு. எந்த நிமிஷத்துலையும் சக்தி வாய்ந்த இராணுவம் அந்த நகரத்துக்குள்ள நுழையலாம். தெருக்கல்ல ஒரே பதட்டம். மக்கள் வீடுகளுக்குள்ள முடங்கி கிடக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த நாட்டோட மத்திய வங்கியிலிருந்து ஒரே நைட்ல கிட்டத்தட்ட $1 பில்லியன், அதாவது இந்திய ரூபாய் மதிப்புல மூச்சை பிடிச்சுக்கோங்க, 45,000 கோடி ரூபாய் ரொக்கமா எடுக்கப்பட்டா எப்படி இருக்கும்? இது ஒரு சாதாரண வங்கி கொள்ளை இல்லை. முகமுடி அணிஞ்ச கொள்ளையர்கள் இதை பண்ணல. அப்படின்னா இதை பண்ணது யாரு? யாரோட கட்டளையோட பேர்ல? உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய ரொம்ப தைரியமான வங்கி கொள்ளை இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. கொள்ளையடிச்ச பணத்தை 3 ராட்சச ட்ரக்குகள்ல ஏத்துனாங்க. அப்படி ஏத்தப்பட்ட அந்த பணம் எங்க போச்சு? போரோட குழப்பத்துல கரைஞ்சிருச்சா? இல்ல இன்னும் எங்கேயாவது புதைஞ்சு கிடக்குதா? அந்த நைட்ல என்னதான் நடந்தது? அந்த பணத்தோட மர்மமான பயணம் என்னாச்சு? வாங்க பார்க்கலாம். ஆல்ரைட், இப்போ நம்ம நேரா அந்த முக்கியமான ராத்திரிக்குள்ள போக போறோம். மார்ச் 18, 2023. ஈராக்கோட பாக்தாத் நகரம் தூங்கவே இல்லை. ஒரு விதமான பயமும் பதட்டமும் காத்துல கலந்து கிடக்கு. காரணம், ராத்திரி முழுக்க அமெரிக்க படைகளோட விமானங்கள் நகரத்தை சுத்தி சுத்தி பறந்துகிட்டு இருந்தது. அடுத்த நாள், அதாவது மார்ச் 19ஆம் தேதி அமெரிக்கா கொடுத்திருந்த டெட்லைன் முடிய போகுது. போர் நிச்சயம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. மக்கள் தங்களுக்கு தேவையான சாப்பாட்டையும் தண்ணீரையும் சேமிச்சு வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள பயந்து போய் உக்காந்துருந்தாங்க. சரியா இந்த நேரத்துல தான் விடிய காலை 4 மணிக்கு ஈராக்கோட மத்திய வங்கியை நோக்கி சில கார்கள் வேகமா வந்து நின்னுது. அது சாதாரணமான கார்கள் இல்ல. கருப்பு நிறத்துல வந்த ஜனாதிபதி பாதுகாப்பு படையோட வாகனங்கள். அந்த கார்ல இருந்து ராணுவ உடையில இருந்த ஆட்கள் வேக வேகமா இறங்குறாங்க. அவங்களுக்கு நடுவுல ஒரு விஐபியும் இறங்குனாரு. அவர்தான் சதாம் ஹுசைனோட மகன் குசை ஹுசைன். குசாய் ஹுசைன் அப்போ சாதாரண ஆள் கிடையாது. சதாமோட பாதுகாப்பு படைகள், உளவுத்துறை, இராணுவம்னு எல்லாமே அவர் பொறுப்புல தான் இருந்திருக்கு. அப்பாவுக்கு அடுத்த இடத்துல ஈராக்கோட சக்தி வாய்ந்த மனுஷன். அவர் நேரா பேங்க் வாசலுக்கு போறாரு. அந்த நேரத்துல பேங்க்ல இருந்த கொஞ்ச நெஞ்ச செக்யூரிட்டி கார்டுகளும் அவரை பார்த்து பயந்து போய் வழிபடுறாங்க. நேரா அவர் போன இடம் அந்த வங்கியோட கவர்னர் ரூமுக்கு. அவரை அவரோட தூக்கத்திலிருந்து எழுப்பி பேங்க்குக்கு வர சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே. என்ன நடக்குதுன்னு தெரியாம பதட்டத்தோட உட்காந்துருந்த ஆளுநர்கிட்ட குசாய் ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு சின்ன பேப்பரை நீட்டுறாரு. அது ஒரு சாதாரண லெட்டர் மாதிரி தான் இருந்தது. அரபு மொழியில கையால் எழுதப்பட்டிருந்த ஒரு குறிப்பு. அந்த ஆளுநர் அதை வாங்கி படிச்சாரு. படிக்க படிக்க அவரோட கை நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த குறிப்புல என்ன எழுதியிருந்தது தெரியுமா? தேசிய பாதுகாப்பை பலப்படுத்த ஈராக்கோட மத்திய வங்கியிலிருந்து 960 மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் சுமார் 90 மில்லியன் யூரோக்களையும் குசாய் ஹுசைன் கிட்ட உடனடியாக வழங்கவும். கீழே ஒரே ஒரு கையெழுத்து, சதாம் ஹுசைன். ஒரு நிமிஷம் அந்த ஆளுநருக்கு தலையே சுத்திருச்சு. இந்த நாட்டோட ஜனாதிபதியே தான் சொந்த நாட்டுடைய மத்திய வங்கியை, அதாவது மக்களோட பணத்தை இப்படி ஒரு கடிதம் கொடுத்து எடுக்க சொல்றாரா? இது என்ன நியாயம்? அந்த ஆளுநர் மெல்ல தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு குசாய் கிட்ட கேட்டாரு, சார், இதுக்கு முறையான ஆவணங்கள் வேணுமே. இப்படி ஒரு லெட்டரை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய தொகையை தர முடியாதே, இது சட்டப்படியும் தப்பு. அதுக்கு குசாய் ஹுசைன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இங்கே சட்டமும் நான் தான், ஜனாதிபதி நான் தான். ஜனாதிபதியோட நேரடி கட்டளையை மீறினா என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியும் தானே? அந்த வார்த்தைகள்ல இருந்த மிரட்டல் ஆளுநருக்கு நல்லாவே புரிஞ்சது. சதாம் ஹுசைனோட ஆட்சியில இல்லை அல்லது முடியாது அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது, அதுவும் அந்த போர் சூழ்நிலையில. அப்படி சொன்னவங்களோட நிலைமை என்னாச்சு அப்படின்னு ஈராக்ல இருந்த எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆளுநருக்கு தன்னோட குடும்பத்தோட முகம் கண்ணு முன்னாடி வந்திருக்கலாம். வேற வழியே இல்லாம அவரு தலையாட்டினாரு. சரி, வால்ட்டு திறக்க ஏற்பாடு பண்றேன்னு சொன்னாரு. ஆனா இங்கதான் அடுத்த பிரச்சனை ஆரம்பிக்குது. வங்கியோட வால்ட், அதாவது பணம் வைக்கிற பாதுகாப்பு அறை, சும்மா திறக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. அது பல அடுக்கு பாதுகாப்பு கொண்டது. பெரிய பெரிய இரும்பு கதவுகள், பலவிதமான சாவிகள், ரகசிய எண்கள்ல ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தது. அதை திறக்க குறிப்பிட்ட சில அதிகாரிகள் தேவை. குசாய் உடனே அவரோட வீரர்களுக்கு கட்டளையிட்டாரு. அடுத்த சில மணி நேரங்கள்ல அந்த அதிகாரிகள் எல்லாரையும் அவங்கவுங்க வீட்டில இருந்து துப்பாக்கி முனையில பேங்க்குக்கு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாம பயந்து போய் நின்ன அந்த ஊழியர்கள்கிட்ட ஆளுநர் ஒரு விஷயத்த சொன்னாரு. அவங்க முகத்துல ஒரு விதமான அதிர்ச்சி. ஆனா அவங்க முன்னாடி நின்னது சாதாரண ஆள் கிடையாது, குசாய் ஹுசைன். ஒருவேளை ஏத்து பேசினா அந்த இடத்துலயே சுட்டு கொன்னாலும் கேட்க ஆள் கிடையாது. வேற வழி இல்லாம அந்த அதிகாரிகளை எல்லாம் சேர்ந்து ஒவ்வொருத்தரும் தங்களோட சாவியை போட்டாங்க, ரகசிய எண்களை சொன்னாங்க. படபடப்போட அந்த பெரிய இரும்பு கதவுகள் மெல்ல திறக்க ஆரம்பிச்சது. உள்ள கட்டுக்கட்டா பெட்டி பெட்டியா பணம் குவிஞ்சி கிடந்தது. $100 நோட்டுகள் கொண்ட கட்டுகள் மலை மாதிரி அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அந்த ரூமுக்குள்ள இருந்த அமைதியை கிழிச்சுக்கிட்டு குசாயோட குரல் மட்டும் கேட்டுச்சு, எல்லாத்தையும் எடுங்க. அந்த ஊழியர்கள் ஒரு விதமான மரத்து போன மனநிலையில அந்த பணக்கட்டுகளை அள்ள ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு கட்டு எடுக்கும் போதும் அவங்களோட மனசுக்குள்ள நம்ம நாட்டோட பணத்தை நாமே கொள்ளடிக்கிறோமே அப்படிங்கிற வேதனை இருந்திருக்கலாம். ஆனா அதை வெளிக்காட்டிக்க முடியாது இல்லையா? இப்படித்தான் உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஹெய்ஸ்ட் பேங்க் ராபரியோட முதல் படி எடுத்து வைக்கப்பட்டது. ஆனா பணத்தை வால்ட்ல இருந்து வெளியே எடுத்தா மட்டும் போதுமா? கிட்டத்தட்ட $1 பில்லியன், அதாவது $100 நோட்டுகள், அதோட எடை மட்டும் கிட்டத்தட்ட 10 டன்னுக்கு மேல இருக்கும். இவ்வளோ பணத்தை எப்படி வங்கியிலிருந்து வெளியே கொண்டு போறது? எப்படி அதை வண்டிகளில் ஏத்துறது? இந்த கேள்விதான் அவங்க முன்னாடி பெரிய பூதமா நின்னுச்சு. வெயிட், முதல்ல $1 பில்லியன் அப்படின்னா எவ்வளோ பெரிய தொகை, அதோட எடை எவ்வளவு, அது எவ்வளோ இடத்த அடைக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா வேணும் இல்லையா? அப்போதான் அதை கடத்துறது எவ்வளோ பெரிய வேலைங்கிறது புரியும். சிம்பிளாக சொல்லணே, ஒரு புத்தம் புது $100 நோட்டோட எடை சரியாக 1 கிராம் இருக்கும். இப்போ $1 மில்லியன் மொத்தம் 10,000 $100 இருக்கும். அப்போ அதோட எடை 10,000 கிராம், அதாவது 10 கிலோ. இப்போ கணக்கு போட்டால் $1 பில்லியன் எத்தனை மில்லியன் இருக்கு? 1000.
ஸோ 10,000 கிலோ, அதாவது 10 டன். இது வெறும் டாலரோட எடை மட்டும்தான். கூடவே ஈரோ வேற இருக்கு. அதையும் சேர்த்தா பணத்தோட எடை மட்டும் 12 டன்னுக்கு மேலே சேர்ந்துரும். பட் பணத்தை சும்மா அள்ளிட்டு போக முடியாது இல்லையா? அதை மரப்பெட்டிகளையும் இரும்பு பெட்டிகளையும் வச்சு தான் எடுத்துக்கிட்டு போகணும். அப்படி அந்த பெட்டிகளோட எடையும் சேர்த்தா மொத்தம் கிட்டத்தட்ட 100 டன்னுக்கு பக்கத்தில் வந்துடும். இங்கே என்ன பெரிய லூப்போல்னா, ஒரு நாட்டோட பணம் அந்த நாட்டுக்கே சொந்தம். அதை எடுக்க யாருக்கும் உரிமை கிடையாது. பட் அந்த நாட்டோட தலைவரே இது நாட்டோட பாதுகாப்புக்கு அப்படின்னு ஒரு பேப்பரில் கொடுத்து எடுக்கும்போது அதை தடுக்க அங்கே எந்த சிஸ்டமும் கிடையாது. அதிகாரம் கையில் இருந்தால் எந்த சட்டத்தையும் எப்படி வேணா வளைக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற ஓட்டை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் பொதுவாக சர்வதேச மீடியாக்கள் சொன்னது. இதை பற்றி என்னோட கருத்தும் இருக்குது, அதை கடைசியில் பார்ப்போம். ரைட், இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வெறும் பணத்தை எடுத்துக்கிட்டு போகிற வேலை மட்டும் இல்லை, இது ஒரு பெரிய இன்ஜினியரிங் டாஸ்க். சரியா இப்போ நேரம் காலை 5 மணி. பேங்க் ஊழியர்களும் குசாயோட வீரர்களும் சேர்ந்து அந்த பணப்பெட்டிகளை ஒவ்வொன்றா வாட்டிலிருந்து வெளியே எடுத்துட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு பெட்டியும் சரியான வெயிட்டு. 2-3 பேர் சேர்ந்து தான் ஒரு பெட்டியை நகர்த்த முடிஞ்சது. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஹியூமன் செயின் மாதிரி நின்று அந்த பெட்டிகளை வங்கியோட பின்பக்க வாசலுக்கு கொண்டு போனாங்க. அந்த வாசல்ல ராணுவத்தில் பயன்படுத்துகிற மாதிரி 3 பெரிய கார்கோ ட்ரக்ஸ் நின்றுட்டு இருந்தது. அதோட பின்பக்க கதவை திறந்ததும் உள்ள பெரிய காலி இடம் இருந்தது. வேலை ஆரம்பிச்சது. ஒவ்வொரு பெட்டியா கஷ்டப்பட்டு தூக்கி அந்த ட்ரக்குகளில் ஏற்ற ஆரம்பிச்சாங்க. இந்த மொத்த வேலையை முடிய கிட்டத்தட்ட 5 மணி நேரமாச்சு. விடிய ஆரம்பிச்சிருச்சு. பாக்தாத் நகரமே மெல்ல கண் விழிக்கிற நேரம் அது. பறவைகளோட சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. ஆனா பேங்க்ல ஒரே பதட்டம். காலையில 9 மணி வாக்குல ஒரு வழியா கடைசி பெட்டியை ஏற்றி முடிச்சாங்க. 3 ட்ரக்குகளும் பணத்தால நிரம்பி வழிஞ்சது. ட்ரக்குகளை மூடி குசாய் ஒரு முறை எல்லாத்தையும் சரி பார்த்தாரு. அதுக்கப்புறம் அந்த ட்ரக் டிரைவர்களை பார்த்து தலையசைச்சாரு. 3 ட்ரக்குகளோட என்ஜினும் ஒரே நேரத்துல உரும ஆரம்பிச்சது. அந்த பேங்கோட பின்பக்க கேட்டு மெல்ல திறக்க அந்த 3 ட்ரக்குகளும் ஒவ்வொன்றா வெளியே வந்தது. பாக்தாத்தோட குழப்பமான நெரிசலான சாலைகளில் மெல்ல பயணிக்க ஆரம்பிச்சது. காலை நேரத்தில் வேலைக்கு போறவங்க, கடைக்கு போறவங்கன்னு ஆயிரக்கணக்கான வண்டிகளுக்கு நடுவில் உலகத்தோட மிகப்பெரிய பணத்தை சுமந்துக்கிட்டு அந்த ட்ரக்குகள் போயிட்டு இருந்தது. இதை நான் கொல்லன்னு சொல்ல மாட்டேன். எகெயின் என்னோட கருத்து கடைசியில் இருக்கு. பட் ஒரு விஷயம் யார் கண்ணிலையும் அது தெரியல, அதாவது ட்ரக்குக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது. அடுத்து அந்த 3 ட்ரக்குகளும் எங்கே போச்சுன்னு பார்க்கலாம். சதாம் ஹுசேனோட ரகசிய அரண்மனைகளை ஒன்றுக்கா, இல்லை சிரியா பார்டருக்கா, இல்லை போர்க்குழப்பத்தை பயன்படுத்தி வேற எங்கேயாவது கொண்டு போய் பதுக்கிட்டாங்களா? மறுபக்கம் அமெரிக்கா சொன்னபடியே போர் ஆரம்பிச்சது. அடுத்த நாள் பாக்தாத்தோட நகரமே ஒரு வார் ஜோன் மாதிரி ஆரம்பிச்சது. எங்க பார்த்தாலும் குண்டு சத்தம், புகை, ராணுவ வண்டிகளோட இரைச்சல், மக்களோட அழுகுரல்னு நகரம் முழுக்க ஒரு விதமான பயங்கரமான குழப்பம். சட்ட ஒழுங்கு மொத்தமா சீர்குலைஞ்சு போச்சு. கடைகள் உடைக்கப்படுறது, வீடுகள் சுரையாடப்படுது. யாருக்கு யார் எதிரினே தெரியல. இந்த குழப்பத்துக்குள்ளதான் அந்த 3 ட்ரக்கும் காத்தோட காத்தா கரைஞ்சு போன மாதிரி மாயமா மறைஞ்சு போச்சு. யோசிச்சு பாருங்க.
அந்த ட்ரக்குகள் போன பாதை ஏது? அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பாதுகாப்போட சதாமோட நம்பிக்கையான வீரர்கள் போயிருக்காங்க. பட் அந்த வீரர்கள் போன பாதை சதாமோட ரகசிய அரண்மனை நோக்கியா இல்ல வேற எங்கேயாவது போச்சான்னு யாருக்குமே தெரியல. சில மணி நேரங்கள்ல பாக்தாத் முழுக்க வதந்தி காட்டுத்தீ மாதிரி பரவ ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் பணம் பத்திரமா சதாமோட அரண்மனையில ஒன்று போயிடுச்சுன்னு சொல்றாங்க, அங்க இருக்கிற அறைகள்ல பதுக்கி வச்சுட்டாங்கன்னு பேச்சு. இன்னொரு பக்கமோ இல்லவே இல்லை, வழியில சதாமோட கட்டுப்பாட்டுல இல்லாத வேற சில ராணுவ குழுக்கள் அந்த ட்ரக்கை மடக்கி கொள்ளையடிச்சிட்டாங்க, பணம் கைமாறிடுச்சுன்னு இன்னொரு குரூப் சொல்ல ஆரம்பிச்சது. மூணாவதா சில பேர் போர் நடக்கிற இந்த நேரத்துல குசாய் அந்த பணத்தை நாட்டுக்குள்ள வைக்கல, நேரா சிரியா பார்டருக்கு அனுப்பிச்சிட்டாரு, அங்கிருந்து வேற நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. சரி, உண்மையிலேயே என்ன நடந்தது யாருக்குமே தெரியல. அந்த ட்ரக் டிரைவர்ஸ் என்ன ஆனாங்க? பாதுகாப்புக்கு போன வீரர்கள் என்ன ஆனாங்க? ஒரு தகவல் இல்லை, எல்லாமே மர்மம். சரியா இந்த நேரத்துல தான் அமெரிக்க படைகள் டேங்கிகளோடவும் ராணுவ வீரர்களோடவும் பாக்தாத்குள்ள முழுமையா நுழையிறாங்க. அவங்களோட முதல் வேலை சதாம் ஹுசைன் ஆட்சியோட முக்கியமான இடங்களை கைப்பற்றது. ஜனாதிபதி மாளிகைகள், அமைச்சகங்கள், இராணுவ தளங்கள்னு எல்லாத்தையும் தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. அவங்க வந்தது சும்மா சதாம் ஹுசைனையும் அவரோட ஆட்களையும் பிடிக்கிறது மட்டும் இல்லை, சதாம் பதுக்கி வச்சிருந்த ரசாயன ஆயுதங்களையும் அதை விட முக்கியமா சதாமோட பல்லாயிரக்கணக்கான கோடி சொத்துக்களையும் பணத்தையும் கண்டுபிடிக்கிறது அவங்களோட முக்கியமான நோக்கமா இருந்தது. இதுல ஒரு கொடுமை என்னன்னா, ரசாயன ஆயுதங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஈராக் மேல படையெடுத்த அமெரிக்காவால கடைசி வரைக்கும் ஒரு ரசாயன ஆயுதத்தை கூட கண்டுபிடிக்க முடியல. இருந்தா தானே ஈராக் மேல படையெடுக்க அது ஒரு சாக்கு, அவ்வளவுதான். சரி, அதை பத்தி இன்னொரு வீடியோல விரிவா பேசுவோம், ஏன்னா இது அரசியல். இப்போ ஹேஸ்டுக்கு வருவோம். அமெரிக்க உளவுத்துறைக்கு சதாம் மத்திய வங்கியிலிருந்து $1 பில்லியன் எடுத்த விஷயம் எப்படியோ காதுக்கு வந்துருச்சு. உடனே அமெரிக்க ராணுவத்துல ஒரு ஸ்பெஷல் டீம் உருவாக்குனாங்க. அவங்களோட ஒரே வேலை அந்த பணத்தை கண்டுபிடிக்கிறது. அந்த டீமுக்கு பேரு டாஸ்க் ஃபோர்ஸ் 20. இப்போ பாக்தாத்துல ஒரு பெரிய புதையல் வேட்ட ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் பணத்தை எடுத்த குசாயும் சதாமோட ஆட்களும், இன்னொரு பக்கம் அந்த பணத்துக்கு ஆசைப்பட்ட மற்ற கிளர்ச்சி குழுக்கள். இப்போ மூணாவதா அதிநவீன தொழில்நுட்பத்தோட அமெரிக்காவோட டாஸ்க் ஃபோர்ஸ் 20. 3 பேருமே $1 பில்லியன் வெறித்தனமா தேட ஆரம்பிச்சாங்க. அமெரிக்க படைகள் சதாமோட ஒவ்வொரு அரண்மனையா, ஒவ்வொரு பதுங்கு குழியா, ஒவ்வொரு ரகசிய இடமா சலடை போட்டு தேட ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஒவ்வொரு சின்ன சின்ன துப்பு கூட வச்சு அந்த பணத்தோட தடத்தை மொப்பம் பிடிக்க முயற்சி பண்ணாங்க. பட் பாக்தாத் ஒரு சின்ன ஊர் கிடையாது, ஒரு பெரிய மாநகரம். ஆயிரக்கணக்கான தெருக்கள், லட்சக்கணக்கான வீடுகள். இதுக்கு நடுவுல அந்த பணத்தை ஒளிச்சு வைக்க 1000 இடங்கள் இருக்கு. நாட்கள் வாரமாச்சு, வாரங்கள் மாதமாச்சு. அமெரிக்க படைகளுக்கு எந்த ஒரு பெரிய துப்பும் கிடைக்கல. ஒருவேளை பணம் உண்மையிலேயே நாட்டை விட்டு வெளியே போயிடுச்சோ, இல்ல ஒரு பெரிய குண்டு வெடிப்புல அந்த ட்ரக்குகளோட சேர்ந்து மொத்த பணமும் எரிஞ்சு போச்சோ, சவாலாயிடுச்சோ? உலகமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தது. வரலாற்றோட மிகப்பெரிய அந்த பண டிரான்ஸ்போர்ட் என்னாச்சு?
அந்த மர்மம் ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. எதிர்பாராத ஒரு இடத்துல அந்த மர்மத்துக்கான முதல் கதவு திறக்கப்பட்டது. இப்போ மே 2003. அமெரிக்க வீரர்களுக்கு ஒரு மாதிரி சலிப்பு தட்டிடுச்சு. ஒருவேளை பணம் உண்மையிலேயே அந்த நாட்டை விட்டு வெளியே போயிடுச்சு போல இருக்குன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல தான் பாக்தாதோட சதாமோட பிரம்மாண்டமான அரண்மனைகள் ஒன்றில் ஒரு டீம் வழக்கம் போல சோதனையில் ஈடுபட்டு இருந்தாங்க. அந்த அரண்மனை முழுக்க பளிங்கு கற்கள், தங்க முலாம் பூசப்பட்ட அலங்கார பொருட்கள்னு கண்ணை பறிக்கிற அளவுக்கு இருந்தது. அப்போ அந்த டீம்ல இருந்த ஒரு வீரருக்கு ஒரு இடத்துல மட்டும் ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. அந்த அரண்மனையில இருந்த தோட்டத்துல மற்ற இடங்கள் இல்லாத மாதிரி ஒரு சின்ன குடிசை மாதிரி ஒரு கட்டடம் இருந்தது. அது ரொம்ப சாதாரணமா எந்தவித அலங்காரமும் இல்லாம இருந்தது. அந்த வீரர் தன்னோட கமாண்டர் கிட்ட சொன்னாரு, சார், இந்த அரண்மனையே இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு, அதுக்குள்ள எந்த சம்பந்தமும் இல்லாம இப்படி ஒரு சாதாரண குடிசையே, இதுக்குள்ள ஏதாவது இருக்கலாமோன்னு தோணுதுன்னு சொல்லியிருக்காரு. முதல்ல அந்த கமாண்டர் அதை பெருசா எடுத்துக்கல. ஓ, தோட்டக்காரர் தக்கிற இடமா இருக்கும் போதுப்பா, விடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் அந்த வீரர் விடாப்படியா இருக்கவும் சரி ஒரு தடவை செக் பண்ணிடலான்னு முடிவு பண்ணாங்க. உள்ள போய் பார்த்தா வெறும் தோட்ட வேலைக்கு பயன்படுத்துகிற கருவிகள் மட்டும்தான் இருந்தது. எல்லோருக்குமே ஏமாற்றம். திரும்பி போகலான்னு முடிவு பண்ணும்போது அந்த வீரர் சொன்னாரு, சார் ஒரு நிமிஷம், இந்த செவுத்தை தட்டி பாருங்க, மற்ற சவர்களை விட இதுக்குள்ள ஏதோ இருக்கிற மாதிரி சத்தம் கேட்குதுன்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் கவனமா அந்த சவத்தை தட்டி பார்த்தாங்க. ஆமா, உள்ளுக்குள்ள ஒரு விதமான பொந்து மாதிரியான சத்தம். உடனே ஒரு பெரிய சுத்தியலை எடுத்து சுவத்துல ஓங்கி அடிச்சாங்க. முதல் அடியில சோத்துக்குள்ள ஒரு சின்ன ஓட்டை விழுந்துச்சு. அந்த ஓட்டை வழியா உள்ளுக்குள்ள எட்டி பார்த்த வீரர் ஒரு நிமிஷம் அப்படியே உறைஞ்சு போயிட்டாரு. அவரால் எதுவும் பேச முடியல. என்னப்பாச்சு, உள்ள என்ன இருக்கு இப்படின்னு மற்றவங்க கேட்க அவரு கையை மட்டும் உள்ள நீட்டி ஏதோ ஒன்றை வெளியே எடுத்து காட்டினாரு. அது ஒரு அலுமினிய பெட்டி. ரொம்ப கனமா இருந்திருக்கு. படபடப்போட அந்த பெட்டியை திறந்தா அவ்வளோதான். அந்த வீரர்களோட கண்கள் ஆச்சரியத்துல விரிஞ்சுது. அந்த பெட்டி முழுக்க புத்தம் புதுசா அச்சடிச்ச மாதிரியா கட்டுக்கட்டா $100 நோட்டுகள். உடனே மொத்த டீமும் சேர்ந்து அந்த சுவரை இடிச்சு தள்ளினாங்க. உள்ள அவங்க பார்த்த காட்சி அவங்க வாழ்க்கையிலேயே மறக்க முடியாதது. சோத்துக்கு பின்னாடி ஒரு ரகசிய அறை. அறை முழுக்க ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி வச்ச மாதிரி நூத்துக்கணக்கான அலுமினிய பெட்டிகள். எல்லா பெட்டிகளையும் பணம், பணம், பணம். பார்க்கறதுக்கு தீபாவளி ஸ்வீட் கடையில் அதிரசம் அடுக்கி வச்ச மாதிரி கட்டுக்கட்டா பணத்தை அடுக்கி வச்சிருந்தாங்க. அந்த இடமே ஒரு விதமான பண வாசனையில நிறைஞ்சிருந்தது. வீரர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு சிரிக்கிறதா இல்ல ஆச்சரியப்படுறதானே தெரியல. ஏதோ ஒரு புதையல் படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில நிக்கிற மாதிரி உணர்ந்தாங்க. உடனே மேலிடத்துக்கு தகவல் பறந்தது. அடுத்த சில மணி நேரங்கள்ல அந்த இடமே அமெரிக்க ராணுவத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தது. அந்த பணத்தை எல்லாம் எண்ணி முடிக்கிறதுக்கே பல நாட்கள் ஆச்சுன்னு சொல்றாங்க. மொத்தமா அந்த இடத்துல இருந்து மட்டும் $650 மில்லியன் பணம் கைப்பற்றப்பட்டது. அதாவது மூவ் பண்ணப்பட்ட பணத்துல கிட்டத்தட்ட 3ல 2 பங்கு.
30,000 கோடி ரூபாய் இந்திய மதிப்பில். இது 2003லேயே. இப்போ கணக்கு போட்டுக்கோங்க அதோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு. இந்த செய்தி உலக மீடியாக்களில் தலைப்புச் செய்தியாக வந்தது. சதாமோட புதையல் கண்டுபிடிப்புன்னு எல்லா சேனல்களும் பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க. அந்த பணத்தை கண்டுபிடிச்ச வீரர்கள் ஒரே ராத்திரியில ஹீரோக்களானாங்க. ஒரு வழியா காணாம போன பணத்தோட ஒரு பெரிய பகுதி கிடைச்சிருச்சு. பட் இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா இருந்தாலும் இதுல இன்னொரு கேள்வியும் உருவாச்சு. சரி, $650 மில்லியன் இங்க இருக்கு, மீதி $350 மில்லியன் எங்க? அந்த பணம் என்னாச்சு? அது வேற எங்கேயாவது யாராவது பதுக்கி வச்சிருக்காங்களா? இல்ல வேற யாரும் கொள்ளையடிச்சிட்டாங்களா? பணத்தோட ஒரு பகுதி கிடைச்சிருக்கு. பட் இந்த பணத்தை மூவ் பண்ணதுக்கு காரணமான ஆள் ஒருத்தர் இன்னமும் வெளியில் தான் இருக்காரு. அமெரிக்க படைகளுக்கு இப்போ 2 டார்கெட். ஒன்று மீதி இருக்கிற அந்த $350 மில்லியன். இன்னொன்று அதை விட முக்கியமானது, சதாமோட மகன்கள் உதய் மற்றும் குசாய் உசைன். சதாம் தலைமறைவானத்துக்கு அப்புறம் அவரோட மகன்கள் தான் ஈராக்கில் இருந்த எதிர்ப்படைகளை ரகசியமாக இயக்கிட்டு இருந்தாங்க. அமெரிக்க படைகள் மேலே நடந்த பல தாக்குதல்களுக்கு பின்னணியில் அவங்க தான் இருந்தாங்க. ஸோ ஏற்கனவே அவங்கள பிடிக்கிறது அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு ஒரு கௌரவ பிரச்சனையாக வேற இருந்திருக்கு. ஸோ அமெரிக்க ராணுவம் இப்போ ஒரு அறிவிப்பு விட்டாங்க. ஏன்னா அந்த $350 மில்லியன் வேற ரெக்கவர் பண்ண இல்லையா? குசாய் மற்றும் உதய பற்றி தகவல் சொல்கிறவங்களுக்கு $30 மில்லியன் பரிசு, அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் 250 கோடி. இந்த அறிவிப்பு வேலை செஞ்சது. ஜூலை 22, 2003 அன்னைக்கு அமெரிக்க உளவுத்துறைக்கு ஒரு ரகசியமான தொலைபேசி அழைப்பு வந்தது. மறுமுனையில் பேசினவர், நான் உதய் மற்றும் குசாய் எங்க இருக்காங்கன்னு சொல்றேன், எனக்கு அந்த பரிசு பணம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வேற யாரும் இல்லை, சதாமோட மகன்கள் 2 பேரும் எந்த வீட்டில் பதுங்கி இருந்தாங்களோ அந்த வீட்டோட ஓனர். பணத்துக்கு ஆசைப்பட்டு அவரே காட்டி கொடுத்துட்டாரு. தகவல் உறுதியானதும் அடுத்த சில மணி நேரங்களில் அமெரிக்காவோட புகழ்பெற்ற 101வது ஏர்போர்ன் டிவிஷன் வீரர்களும் டாஸ்க் ஃபோர்ஸ் 20 சிறப்பு படையினரும் மொசூல் நகரத்தில் இருந்த அந்த பெரிய ஆடம்பரமான மாளிகையை நோக்கி பாஞ்சாங்க. காலை 10 மணி சுமார் 200 அமெரிக்க வீரர்கள் அந்த வீட்டை நாலா பக்கமாக சுற்றி வளைச்சாங்க. அந்த ஏரியா முழுக்க லாக்டவுன் செய்யப்பட்டது. ஹெலிகாப்டர்கள் வானத்தில் வட்டமடிக்க ஆரம்பிச்சது. முதல்ல அமெரிக்க படைகள் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒலிபெருக்கியில நீங்க நாலா பக்கமும் சூழப்பட்டிருக்கீங்க, மரியாதையா சரணடைஞ்சிருங்கன்னு அரபு மொழியில அறிவிப்பு பண்ணாங்க. வீட்டுக்குள்ள இருந்து எந்த பதிலும் அல்ல. மறுபடியும் அறிவிப்பு. அப்போ அந்த வீட்டு மாடியிலிருந்து ஜன்னல் வழியா ஒரு பதில் வந்தது. வார்த்தைகளா இல்ல, துப்பாக்கி தோட்டாக்களா. வீட்டுக்குள்ள இருந்து AK-47 ரக துப்பாக்கிகள் அமெரிக்க வீரர்களை நோக்கி சரமாரியா சுட ஆரம்பிச்சாங்க. அவ்வளவுதான், வேட்டை இப்போ யுத்தமா மாறிச்சு. அமெரிக்க வீரர்களும் பதிலுக்கு சுட ஆரம்பிச்சாங்க. அந்த இடமே ஒரு போர்க்களம் மாதிரி ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ள இருந்தது நாலே நாலு பேர் தான். குசாய், உதாய், குசாயோட 14 வயசு பையன் முஸ்தபா, அப்புறம் அவங்களோட ஒரு மெய்க்காப்பாளர். ஆனால் அந்த 4 பேரும் சாதாரண நாட்கள் இல்லை. அவங்க கிட்ட ஏகப்பட்ட ஆயுதங்கள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வீரர்கள் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்கல. மணிக்கணக்கா சண்டை நீடிச்சது. அமெரிக்க வீரர்களால் வீட்டுக்குள்ள நுழையவே முடியல. அப்பத்தான் அமெரிக்க படைகள் தங்களோட அடுத்த கட்ட தாக்குதல் ஆரம்பிச்சாங்க. கனரக ஆயுதங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க.
டவ் மிசைல்னு சொல்லப்படுற சக்தி வாய்ந்த ராக்கெட்டுகளை எடுத்து அந்த வீட்டை நோக்கி குறி வச்சு ஏவுனாங்க. மொத்தம் 10 ராக்கெட்டுகள். ஒவ்வொரு ராக்கெட்டும் அந்த வீட்டை தாக்கும்போது அந்த வீடே குலுங்குச்சு. சுவர்கள் இடிஞ்சு விழ ஆரம்பிச்சது. வீட்டுக்குள்ள இருந்து கரும்புகை வெளியே ஆரம்பிச்சது. பல மணி நேர சண்டைக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள இருந்து வந்த துப்பாக்கி சத்தம் மெல்ல அடங்க ஆரம்பிச்சது. சிறப்பு படையினர் மெல்ல ஜாக்கிரதையா இடிஞ்சு போன அந்த வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. உள்ள 4 பேரோட உடல்கள் கிடந்தது. அவங்க தான் உதய், குசாய், அவரோட மகன் மற்றும் மெய்க்காப்பாளர். இந்த செய்தி பரவனது அமெரிக்க ராணுவத்துக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம். சதாமோட ராஜ்யத்தோட 2 முக்கியமான தூண்கள் சரிஞ்சிருச்சு. ஆனா இந்த கதையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா பணத்தை மூவ் பண்ணதுல முக்கியமான ஆள் குசாய். அவர் இப்போ உயிரோட இல்லை. அப்போ மீதி இருந்த அந்த $350 மில்லியன் ரகசியம் என்னாச்சு? அந்த பணத்தை அவர் எங்க புதைச்சி வச்சிருக்காரு அப்படிங்கிற ரகசியம் அவரோடவே சேர்ந்து புதைஞ்சு போச்சா? ஒரு பெரிய அத்தியாயம் முடிவுக்கு வந்தது. ஆனா கதையோட மர்மம் இன்னும் ஆழமா போய்கிட்டே இருந்தது. குசாய் மற்றும் உதய் கொல்லப்பட்டாங்க. சதாம் ஹுசைன் சில மாதங்கள்ல ஒரு பதுங்கு குழியில பிடிபட்டார். இப்போ அந்த மணி மூவ்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாரும் அமெரிக்க படைகளோட கைக்கு வந்தாச்சு. பட் கேஸ் இன்னும் முடியல. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இது கொள்ளை கேஸ். அதுவும் ஒரு சாதாரண கொள்ளை இல்லை. இதை எப்படி சட்டப்படி நிரூபிக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய சிக்கல் வேற இருந்தது அமெரிக்காவுக்கு. யோசிச்சு பார்த்தா ஒரு பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்தது அந்த நாட்டோட ஜனாதிபதியோட மகன், அதுவும் ஜனாதிபதியோட கட்டளையோட பேர்ல. அப்போ இது கொள்ளையா இல்ல சட்டப்பூர்வமான பணப்பரிமாற்றமா? ஒருவேளை நாளைக்கு சதாம் கோர்ட்ல நான் அந்த பணத்தை நாட்டோட பாதுகாப்புக்காகத்தான் எடுக்க சொன்னேன், அதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்டா என்ன பண்றது? இந்த கேள்விக்கு ஒரு பதில் வேணும், ஒரு உறுதியான ஆதாரம் வேணும். அந்த ஆதாரத்துக்காக தான் அமெரிக்க புலனாய்வு அதிகாரிகள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆதாரம் ஒரு வருஷம் கழிச்சு அவங்க கைக்கு கிடைச்சது. இப்போ நவம்பர் 22, 2004 அமெரிக்க படைகளால கைது செய்யப்பட்டிருந்த சதாமோட முன்னாள் நிதியமைச்சர் ஒரு நாள் விசாரணை அதிகாரிகள் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாரு. நீங்க தேடிக்கிட்டு இருக்க ஆதாரத்தை நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் எடுத்து கொடுத்திருக்காரு. அதிகாரிகள் அந்த பேப்பரை வாங்கி பார்த்தா அது மார்ச் 18, 2003 அன்னைக்கு குசாய் ஹுசைன் பேங்க் ஆளுநர்கிட்ட காட்டின அதே கையால் எழுதப்பட்ட குறிப்பு. சதாம் ஹுசைனோட அசல் கையெழுத்தோட இருந்த அந்த ஒரிஜினல் நோட். அந்த துண்டு பேப்பர் தான் இந்த மொத்த கேஸோட தலையெழுத்தையும் மாத்துது. அது வரைக்கும் ஒரு போர்க்கால வதந்தியா உறுதிப்படுத்தப்படாத செய்தியா பார்க்கப்பட்ட, ஆனா இப்போ ஒரு மறுக்க முடியாத ஆவணப்படுத்தப்பட்ட உண்மையா மாறுச்சு. அந்த குறிப்பை வச்சு அமெரிக்க அதிகாரிகள் இந்த சம்பவத்துக்கு ஒரு சட்டப்பூர்வமா ஒரு பேர் வச்சாங்க, ரெஜிம் தெஃப்ட், அதாவது ஆட்சியாளர்களோட திருட்டுன்னு. இது ஒரு சாதாரண ராபரியே கிடையாது. இது ஒரு நாட்டோட ஆட்சியாளரே தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னோட சொந்த மக்களோட பணத்தை சட்டத்துக்கு புறம்பா அபகரிச்ச செயல். அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க் டைம்ஸ் பத்திரிக்கை இந்த நோட்டை Saddam's receipt for the heist அப்படின்னு வர்ணிச்சாங்க. அதாவது கொள்ளைக்கான சதாமோட ரசீதுன்னு சொன்னாங்க. $1 பில்லியன் எடுத்துட்டு அதுக்கு ரசீதா தன்னோட கையெழுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு சதாம். இந்த ஒரு ஆதாரம் தான் பிற்காலத்தில் சதாம் ஹுசைன் மேலே வைக்கப்பட்ட பல குற்றச்சாட்டுகளில் இதுவும் ஒன்றா சேர்க்கப்பட்டதுக்கான காரணமாக இருந்திருக்கு. இப்போ சட்டப்படி இது ஒரு கொள்ளைன்னு நிரூபிச்சாச்சு. கொள்ளையை செஞ்சவங்களும் தண்டிக்கப்பட்டாச்சு. ஆனால் ஒரு கேள்வி மட்டும் இன்னும் தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்த $350 மில்லியன் என்னாச்சு? அது சதாமோட வேற ஏதாவது ஒரு ரகசிய இடத்துல இன்னமும் புதைஞ்சு கிடக்கா? இல்லை போர்க்குழப்பத்தில் வேற யாராவது அதை கண்டுபிடிச்சு எடுத்துட்டாங்களா? இல்லை குசாய் அந்த பணத்தை வேற நாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காரா? அங்க இருக்கிற ரகசிய வங்கி கணக்கில் போட்டுட்டாரா? இந்த கேள்விகளுக்கு இன்னைக்கு வரைக்குமே சரியான பதில் கிடைக்கல. அந்த $350 மில்லியன் மர்மம் சதாம் ஹுசைன் மற்றும் குசாயோட மரணத்தோட சேர்ந்து புதைஞ்சு போச்சு. ஒருவேளை அந்த பணம் இன்னமும் ஈராக்கோட எங்கேயாவது ஒரு பழைய கட்டிடத்தோட சுவர்லையோ இல்லை பாலைவனத்தோட மணலுக்கடியிலையோ அதை கண்டுபிடிக்க போற அதிர்ஷ்டசாலிக்காக காத்துக்கிட்டு இருக்கலாம். யாருக்கு தெரியும்? சதாம் ஹுசைனை பொறுத்த வரைக்கும் ஈராக்கோட மத்திய வங்கி அவரோட சொந்த பர்ஸ் மாதிரி தான் இருந்திருக்கு. நான் சொல்றேன் நீ செய் அப்படின்னு சொல்ற அதிகாரத்தில் இருக்கும்போது அங்கே சட்டம், நியாயம், தர்மம் இதுக்கெல்லாம் இடமே இல்லாமல் போயிடுச்சு. இது நம்ம வீட்டில் குடும்பத் தலைவர் மொத்த சேமிப்பையும் எடுத்து தனக்கு விருப்பப்பட்ட மாதிரி செலவு பண்ணால் மற்றவங்களால கேள்வி கேட்க முடியாத நிலைமைக்கு சமம். இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சதாம் ஹுசைன் பண்ணது சரிதான்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டால், அமெரிக்கா நிச்சயம் தன்னோட நாட்டுக்குள்ளே வரும், வந்தால் அத்தனை பணத்தையும் ஆட்டையை போட்டுருவாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது தன்னோட நாட்டு மக்களோட பணத்தை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது ஆட்சியாளரோட கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அமெரிக்கா எடுத்த அந்த $650 மில்லியன் பணத்தை ஈராக்காகவா செலவு பண்ணாங்க? நிச்சயமா இல்லை. அப்படி இருக்கும்போது மீதி $350 மில்லியன் பணம் கிடைச்சாலும் ஸ்வாகா தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது அமெரிக்காவோட அடாவடித்தனத்தில் இதுவும் ஒன்று. எனவே இந்த கேஸில் நிறைய அரசியலும் பார்த்துட்டோம். முன்னமே சொன்னது போல் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ இதில் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் குறிப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களோட உடல் நலத்தையும் மனநலத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க.